நீ ஆறு மணிக்கு மேல பார்க்குக்கு வா, அங்க உன் உடம்ப செக்கப் பண்ணிட்டு அப்புறமா மருந்து கொடுத்துறேன்.
சாரி சார், என்னால பார்க்கெல்லாம் வர முடியாது.
ஏன்?
எனக்கு அஞ்சு மணிக்கு மேல ரெண்டு கண்ணு தெரியாது sir.
My God, I am very sorry பா, I am very sorry. நீ இங்கேயே உட்காரு, நான் உன்னை பாக்குறேன்.
சாரி சார், என்னால உட்கார முடியாது.
ஏன்?
எனக்கு மூலம், உள் மூலம் வெளி மூலம் ரெண்டுமே இருக்கு.
உன் பேர் என்னப்பா?
ஆதி மூலம்.
கரெக்டா தான் வச்சிருக்கிறேன். கையை கொடு, பல்சாவது பாக்குறேன்.
சாரி சார், என்னால கையெல்லாம் கொடுக்க முடியாது. நீங்களே பிடிச்சி பாத்துங்க.
அது ஏன்?
ரெண்டு மாசம் முன்னாடி பக்கவாதம் வந்ததுல என் ரெண்டு கையும் விழுந்து போச்சு.
பக்கவாதம் இல்லப்பா, அது பக்காவாதம். பாவமா இருக்கிறியே, ஒரு டீயாவது சாப்பிடுறியா?
ஐயோ, நான் டீ காஃபிலாம் சாப்பிடுறது இல்லை சார்.
ஏன் பழக்கம் இல்லையா?
இல்ல சார், எனக்கு சர்க்கரை வியாதி.
சுகரா? இது எத்தனை நாளா?
ரத்த கொதிப்பு வந்தப்போ அதுவும் சேர்ந்து வந்துருச்சு.
ரத்த கொதிப்பு வேற இருக்குதா?
டிபி வந்த போது அதுவும் ஜாயிண்ட் ஆயிடுச்சு சார்.
இந்த இடம் சரியில்லை, வா நடந்துகிட்டே பேசலாம்.
சாரி சார், என்னால ரொம்ப தூரம் நடக்க முடியாது.
ஏன்?
காலில் ஆணி சார்.
அட பாவி, ஒரு உடம்புக்குள்ள ஒரு கோடி வியாதியா?
சார், நீங்க ஏதோ பேசுறீங்கன்னு தெரியுது. எதுவா இருந்தாலும் இந்த பக்கம் வந்து பேசுங்க சார்.
ஏண்டா?
மஞ்சாக்காமலை வந்ததுல இருந்து இந்த பக்கத்து காது கேட்கறதே இல்லை சார்.
ஆ.